இன்னைக்கு ஆண்ட காட்சி மல்ல, நீங்கள் வீட்டில் இருந்து பார்த்த காட்சிகள், சபை காட்சிகள்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. சாமி, முதல்ல வந்து இந்த மாலையை அனுபவிச்சதுக்கு ஒரு பெரிய நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து ஒரு சீடனாக நான் மட்டும் இல்லை, இங்கே மாலை அணிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, சூட்சமாக அணிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே சித்தனை தாங்கணும், அந்த நூலை தாங்கணும். அவ்வாறு தாங்கணும்னா எங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் வேணும். பூச்சி நிலைக்கு போகணும், அமைதியின் நிலைக்கு போகணும், அன்பின் நிலைக்கு போகணும். அன்பின் வேரையே பிடிச்சி நம்ம கழுத்தில் வந்து ஒரு அடையாள அட்டையாக போட்ட மாதிரி, இந்த காலத்துக்கு ஏற்றவாறு சொல்கிறேன், ஒரு அடையாள அட்டையாக இது போட்ட மாதிரியும், நாளைக்கு அன்பை நிலைநாட்டக்கூடிய ஒரு போர் நடத்தணும், அதோட சூட்சம ஒரு ஆயுதமாக இது போட்டதாகவும் நான் நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். இப்படி ஒரு நிகழ்வை நடத்தி எங்களுக்கு சிவமகா வாலை சித்தரே, எங்கள் பிரபஞ்ச குருவே எங்களுக்கு வந்து மாட்டி விட்டது வந்து ரொம்ப பெரிய ஒரு பாக்கியமாக நாங்கள் எல்லாருமே, எல்லார் சார்பாகவும் நான் சொல்கிறேன், எனக்காண்டி மட்டும் சொல்லலை. அங்கங்கே இருக்கக்கூடிய சீடர்களும் இதே தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு சபையில் வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம், அன்பின் அருள் வளையத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பயப்படாமல் சந்தோஷமாக இருக்காங்கன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறேன் சாமி. அதுக்கப்புறம் காட்சிகள் வந்து பார்த்தோன்னா, அன்றைக்கி விநாயகருக்கு பூஜை நடக்கும்போது மேலே 2 கருடர் வந்தார், இயல்பிலே வந்தார். அந்த இடத்த சுத்தம் பண்ணுறதுக்காக இல்லாட்டி இப்போ பரந்தாமன் வந்து அங்கே வர்றதுக்காண்டி முன்னாடி கருடர் வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி வந்தார். அதுக்கப்புறம் அந்த பூஜை முடிச்சுட்டு போகும்போது பார்த்தோன்னா மேலே வந்து பரந்தாமன் வந்து ஆதிசேஷன் மேலே படுத்திருந்த மாதிரி அப்படியே மேக கூட்டங்கள் அப்படியே இருந்துச்சு. நானும் 2-3 பேர்கிட்ட காமிச்சேன். அதுக்கப்புறம் விநாயகர் சிலையில் வந்து முருகர் மாதிரி தெரிஞ்சிச்சு. ஃபேஸ் அப்படி முகம் வந்து அப்படி முருகர் மாதிரியும், ஒரு சைட்லேருந்து பார்த்தா அப்படி அகத்தியர் மாதிரியும் தெரிஞ்சிச்சு. இது எல்லாமே இயல்பில் நடந்துச்சு, சூட்சமத்தில் இல்லை, இயல்புலேயே நடந்துச்சு. திரும்ப இன்றைக்கி காலையில் தவம் இங்கே அதிகாலையில் தவம் இருக்கும்போது இந்த மாயா அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வந்து வந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் இப்போ சிவா சிவான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க என்கிட்ட தவத்தில். அப்போது சொல்லிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அப்படியாக்கா அப்படின்னு கேட்டேன். அப்போ டக்குன்னு நம்ம பைரவர் வந்து என் கையை நக்கிடுச்சு. நான் டக்குன்னு பயத்தில் முழிச்சிட்டேன். முழிக்கவும் முன்னாடி அவங்க தான் நிற்கிறாங்க, இயல்புலேயும் அவங்க தான் நிற்கிறாங்க. இதோட சூட்சமத்தையும் சொல்லுங்கள் சாமி.
வாழும் காலமதில் யுகமதில் கலி யுகமதில் வாழும் காலமதில் வாழ்ந்து வருகின்ற யுகத்தை தர்ம யுகமாக யாம் முதலில் மாறி யுகத்தை மாற்றுவோம் என்னும் அற்புதமான சவால்தனை விட்டு சபைதனிலே சீடனாக வந்து அச்சவால்தனை பிரபஞ்சத்திற்கு விடுகின்ற ஆற்றல்தனை பெற்ற சித்தனது சீடனாக வலம் வரும் சீடனை வாழ்த்துகின்றோம் அகத்தியன். நிச்சயமாக யுகமாற்ற நிகழ்வென்பது நடந்தேறுவது உறுதி இச்சபையின் மூலமாக என்பதற்குரிய ஒரு சான்று அச்சீடன் அப்பெண் சீடருடைய உரையாடல் நிலைக்குள்ளிருக்கும் சாட்சி என்ற அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு சீடனை பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடனை முதலில் பார்க்கின்ற பொழுது ஏளனம் தெரியும். இரண்டாவது மூன்றாவது தொடர்ச்சியாக அவனுடைய பயணத்தையும் அவனுக்குள் இருக்கும் அற்புதமான மாறா நிலை கொண்ட குறிக்கோள்தனையும் பார்க்கின்ற பொழுது அச்சீடன் இதுகாரும் அவன் ஏளனமாக சீடனை கண்டவன் உயர் நிலை கொண்ட ஞானி சென்று கொண்டிருக்கின்றான் என்று காலப்போக்கில் அவனுக்குள் உரையாடல்கள் அவனை அறியாமல் உள்ளிருந்து எழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவனை அறியாமலே அவனுக்குள் இருந்து நாவிலிருந்து அவ்வுரை கிளம்பும். அவ்வாறு கிளம்புகின்ற காலமே யுகமாற்ற நிகழ்வு அவனுக்குள் நிகழ்ந்த காலம் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிகழ்வு நடந்தேறி வருகின்றது பிரபஞ்சத்தில் என்று அகத்தியன் உரைத்து அற்புத நிலை கொண்ட காட்சிகள் சபைதனிலே இயல்பு நிலையிலும் சூட்சமத்திலும் பெறுகின்ற நிலை என்பது அடிபணிவு சரணாகதி சபையோடு அடைவது ஒன்று மட்டுமல்ல, உண்மையில் தனக்குள் அடிபணிவு சரணாகதி நிலைதனை கையாளுகின்ற ஒவ்வொருவனும் சபை காட்சியை எங்கிருந்தவாறும் காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
நம.
அந்நிலை பெற்ற காட்சிகள் இயல்பாகவும் சூட்சமமாகவும் சபையில் தெரிந்து வருகின்றன ஒவ்வொரு சீடர்களுக்கும் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புத ஆனைமுகனுடைய பேராற்றலோடு கலந்திருக்கக்கூடிய திருமுருகப் பெருமானுடைய அருள்வேல் பகிர்வில் ஒவ்வொரு கணங்களும் அதனதற்குரிய பங்காற்றி வருகின்றன என்பதன் சாட்சியாக ஆனைமுகனுக்குள் அகத்தியனையும் அருமுகனையும் கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு கணங்களும் சித்தனுக்குள்ளும் சீடர்களுக்குள்ளும் இருந்துதான் பிரபஞ்ச மகாசபையிலிருந்து அருள் வேலினை பகிரத் தயாராக இருக்கின்றன என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையை நோக்கிய பயணம் சித்தன் கரமதிலிருந்து வழங்கும் வேல் செல்லும் வேல் ஒவ்வொரு சீடர்களின் கரமதிலிருந்தும் சித்தன் கரம் சென்று வழங்கப்படுகின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம்
ஷாய நம.
இது நிதர்சன நித்திய சூட்சமம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நம.
எவ்வாறு புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனிலே வழங்கப்படுகின்ற கனியும் தலையும் ஒவ்வொருவர் கரமதிலிருந்தும் வழங்கப்படுகின்றன சூட்சமமாய் என்று உரைக்கின்றோமோ, அதேபோல் பிரளயத்தை பிரபஞ்சத்தை மாற்றுகின்ற அற்புதமான வேல் ஒவ்வொரு அடிபணிவு சரணாகதி நிலை கொண்ட சீடன் கரங்களிலிருந்தும் சித்தன் கரங்களோடு இணைந்து செல்கின்றன என்ற அகத்தியன் வாழ்த்தி அமர்கின்றோம் சீடன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
சாமி, அப்படி இன்னொன்று என்னென்னா, இப்போ அந்த குண்டலினி எழும்புறது வந்து நீங்கள் நயன தீட்சை ஒரு நாள் கொடுத்தீங்க, அதுலேருந்து எழும்ப ஆரம்பிச்சிச்சு. தவத்தில் இருக்கிற காலகட்டம் மட்டும் இல்லாமல் இப்போ வந்து எப்போதுமே எழ ஆரம்பிச்சிது சாமி. எங்கே நிற்கும் போதுமே, மீன்ஸ் இறையை பற்றி பேசாத ஒரு இடத்துல நிற்கும் போதுமே, சும்மா இருக்கும் போதுமே அது வந்து நெத்தி போட்டுலேருந்து அப்படியே மேலே அப்படியே ஏறிக்கிட்டே இருக்குது சாமி.
ஆதி கைலாய இறை சூட்சம நூலும் சித்தனும் உள்ளுக்குள் பணி செய்ய துவங்கிவிட்டான் என்று அர்த்தம் சீடனே.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு கணப்பொழுதும் நொடிப்பொழுதும் ஆதி இறை சூட்சம நூல் உள்ளுக்குள் உறைந்திருக்கின்ற நூல் அது மெல்ல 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 உன்னுடைய தவ காலங்கள் தவிர மற்ற காலங்களிலும் அது எழும்பி மேலெழுகின்ற அற்புதமான தோற்றமும் அதன் அதிர்வையும் அவ்வுணர்வையும் உணரலாம் ஒவ்வொரு சீடனும் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அதுதான் தன்னை அறியாமல் வருகின்ற ஆனந்த நீர், தன்னை அறியாமல் வருகின்ற ஆதி இறை சூட்சம வார்த்தைகள், இறை வார்த்தைகள், ஆன்மீக வார்த்தைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அறியாது செய்கின்ற காரியங்கள், அறியாது செல்கின்ற தடங்கள், அறியாமல் யாம் இச்செயலை எவ்வாறு செய்து முடித்தோம் என்று தெரியாத அந்நற்செயல் செய்து முடிக்கின்ற காலம் அது குண்டலினி மேலெழுந்த காலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அது ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நடந்தேறி வருகின்றது ஒவ்வொரு சீடனுக்குள்ளும். அதை உணர் நிலை கொண்ட சீடர்கள் உணர்கின்றார்கள் அதிர்வலைகளின் மூலமாக என்று அகத்தியன் உரைத்து ஆசி வழங்கி, ஒவ்வொரு கணமும் அகத்திய நாமத்தினை உரைத்து கொண்டிருக்கின்ற ஒரு சீடன் அந்நாமத்தினை உரைக்காத பொழுதும் சிவசூட்சம நூலின் மூலமாக அந்நாமம் உள்ளுக்குள் சப்தமாக ஒலித்து கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிலைதான் ஆதி இறை குண்டலினி இதனை எழுப்புகின்ற அவ்வேளை என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம. அடுத்து யோசனை.